தமிழக முதலமைச்சர்கள் தென்காசியில் நடைபெற்ற அரசு விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றத்திலிருந்து நான்கு ஆண்டு காலத்தில் ஆண்டுக்கு நாற்பத்தி ஒன்பது மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் விவசாயிகளுக்கு வேண்டிய உதவிகளும் வேளாண் பட்ஜெட் தனி பட்ஜெட் தாக்கல் செய்த காத்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்த காரணத்தாலும் எட்டாம் மாவட்டங்களில் வாய்க்கால்கள் ஆறுகள் முறையாக தூர்வாரப்பட்டு குருவை தொகுப்பு விவசாயிகளுக்கு முறையாக வழங்கப்பட்ட காரணத்தால் விவசாயிகள் குருவை சாகுபடியிலே கடந்த ஆண்டு மூணு புள்ளி அஞ்சு மூணு மூன்று லட்சம் ஏக்கர்லாம் பயிர் செஞ்சிருந்தாங்க இந்த ஆண்டு ஆறு புள்ளி ஒன்று மூணு லட்சம் ஏக்கரில் விவசாயிகள் பயிர் செய்திருக்கிறார்கள் அரசு தெளிவாக இருக்கிறது விவசாயிகளுக்கு பல்வேறு நன்மைகளை செய்திருக்கிறது விவசாயினுடைய பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று இன்னைக்கு ஐம்பத்தி நாலு மாத ஆட்சியிலே விவசாயிகளுக்கு செய்திருக்கின்ற நன்மைகளை ரெண்டு லட்சம் நேரத்துக்கு மின் அனுப்பு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை கடந்த ஆட்சியில் ஒரு ரூபாயும் கூட கொடுக்குறாங்க எழுபது ரூபாய் இருந்தது ஐம்பது ரூபாய் சன்னரத்துக்கு எழுபது ரூபா இருந்துச்சு பொது ரூபத்துக்கு ஐம்பது ரூபா இருந்துச்சு ஒரு ரூபாய்க்கு கூட வைத்தலை பத்தாண்டு ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர்கள் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சாக இருக்கினார் பொது ரூபத்துக்கு அதே மாதிரி சன்ன ரகத்துக்கு எழுபது ரூபாயிலிருந்து நூறுரூவாய் ஊற்றினார் இந்த ஆண்டு அது சன்ன சன்னரத்துக்கு நூற்றம்பத்தாறு ரூபாயும் பொது ரூபத்துக்கு நூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு ரூபாயும் உயர்த்தி கொடுத்தவர் மாண்பு முதலமைச்சர்கள் எவ்வளோ எவ்வளோ ஊக்கத்தக்க கொடுத்துருக்கிறது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு விளாவாரியாக நான் விலைக்கு சொல்லியிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன் இப்படி அதே மாதிரி இன்னைக்கு என்னென்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா நான் போனப்போ புரத்து நாட்டில் புதூரில் அங்கே போனப்போ விவசாயிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா நெல் அதிகமாக இருக்குது எங்களை ஒரு மிஷின் போட்டு வாங்க முடியாது டெய்லி ரெண்டு மிஷின் போட்டு வாங்குதுன்னு சொல்கிறாங்க உடனே உத்தரவு போட்டு அடுத்த ரெண்டு மிஷின் வாங்க சொன்னாங்க அதே மாதிரி திருவையாறில் அங்கே போ ஒரு விளாங்குடி ஊராட்சியில் போகிறப்ப அங்கேயே மூணு டிபிசி ஒரே இடத்துல மூணு டிபிசி போட்டு நெல் மூவாயிரம் மூட்டை டெய்லி வாங்குவாங்க தமிழகத்தில் பதிமூணு மாவட்டங்களில் நூற்றி இருபத்தேழு இடங்களில் டெய்லி ரெண்டு மிஷின் போட்டு நெல் வாங்கிட்டு இருக்கிறோம் அந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவள்ளூரில் இருபத்தெட்டு இடங்களில் இன்றைக்கி அந்த மிஷின் போட்டு நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி திருச்சியில் நெல் ஒரு கிலோமீட்டருக்கு நெல் தேங்கிச்சுன்னு சொல்கிறாரு திருச்சி பொறுத்தவரையில் நான் நாற்பத்தி நாலு டிபிசி திறக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு கடந்த ஆண்டு பாஞ்சாதம் வெட்டிட்டு தான் கொள்முதல் செய்வோம் விவசாயிகள் மழையால் மூணு நாள் மழை இல்லாதனால சாலையோரத்தில் காய வைக்கிறதுக்காக கொண்டாந்து போட்டிருக்காங்க அதையெல்லாம் நேற்றைக்கும் இன்றும் அந்த நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு அந்த எங்களுடைய மண்டல மேலாளர்கள் எல் தமிழ்நாடு முழுவதும் வாணி கழக அதிகாரிகள்லாம் அந்த நெல் கொள்முதல் பணியில் துரிதமாக ஈடுபட்டு கொள்முதல் பணியை இன்றைக்கி செய்து கொண்டிருக்காரு என்பதை நான் தெரிஞ்சுக்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆக்கப்பூர்வமான அரசாங்கத்திற்கு என்னென்ன துறையில் சுட்டி காட்டல நான் வேண்டாம் சொல்லுவேன் ஆனால் தவறான தகவலை மக்கள் மத்தியில் கொண்டு கொண்டு செல்ல வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அவர் சொன்னது முற்றிலும் தவறானது இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுதோறும் திமுக ஆட்சியில் கொள்முதல் செய்யப்பட்டது தவறான தகவல் முதலமைச்சர் நேற்றைக்கு சொன்னது நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கடந்த ஆண்டுகளிலே ஆண்டுதோறும் கொள்முதல் செய்யப்பட்டது என்ற புள்ளி நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் எனவே இந்த அரசை பொறுத்துள்ளதை நெல் கொள்முதல் பணியில் இன்னைக்கு துரிதமாக ஈடுபட்டு ஏறத்தாழ ஏறத்தாழ மூணு மா ரெண்டு மூணு மா ரெண்டு மாதத்துல துரிதமாக வேலை முடிஞ்சிச்சு கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்தில் சென்றாண்டை விட அதிகமாக ஏன்னா ஒரு மேட்டூர் அணை திறந்ததையுமே அங்கே அங்கே நெல் விட்டு பயிர் செய்யலை அப்படியே திரும்பிட்டாங்க நம்ம ஊரில் விதைப்பு விதைப்பில் சோளமில்லாம் அதே மாதிரி விதச்சை காலத்துனால சீக்கிரமே அறுவடை வந்ததினால கார்பன் ஸ்டீமி அதிகமான அதாவது நாகப்பட்டினம் பெருத்தூரப்பூண்டி மன்னார்குடியில் அதிகமான நெல் விளைச்சல் இந்த ஆண்டு இருந்தது அதனால தான் கடந்த ஆண்டு மூன்று லட்சம் இந்த ஆண்டு ஆறு லட்சத்தி பதிமூணாயிரம் சென்ற ஆண்டு நாலு லட்சம் இதுவரை நாலு லட்சம் மெட்ரிக் டன் இந்த ஆண்டு இதுவரை பன்னெண்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாலு கோடி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கோடி எண்பது லட்சம் டன் நம்ம வந்து கொள்முதல் தான் வருது அப்ப கிட்டத்தட்ட பாதி அப்புறம் ரெண்டாயிரத்தி ரூபாய் நம்ம தமிழ்நாடு அரசு அதாவது ரெண்டாயிரத்தி மத்திய அரசு தமிழ்நாடு அரசு கொடுக்கும் சொன்ன மாதிரி இந்த நாலு வருஷத்துல ஒரு ரூபாய் மட்டும்தான் ஒரு ரூபாயும் கூட கொடுக்கல பதில் சொல்லுங்க நீங்க நாங்க எந்த அளவு இல்ல எங்களுக்கு ஒன்றிய அரசு தம்பி அதாவது முப்பத்தேழாயிரம் கோடி ரூபா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு முதலமைச்சர் கடிதங்களில் ஒன்றிய அரசு கேட்டார் ஒரு ஒரு ரூபாயும் கூட கொடுங்க இன்றைக்கி கூட்டணியில் இருக்காங்க ஒன்றிய அரசு சொல்லி அந்த பணத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த பணத்தை எல்லாம் கொடுங்க முப்பத்தேழாயிரம் கோடி கொடுங்க கொரோனா காலத்தில் என்ன முதலமைச்சர்னு சொன்னார் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார் ஒன்றிய அரசு தமிழக அரசுக்கு வேண்டிய என்ன நிதி கேட்டாலும் சரி அதே மாதிரி ஆக்சி அந்த ஆக்சிஜன் தேவையான இந்த ஊசி வேண்டிய தடுப்பூசியெல்லாம் நிறைய கொடுக்கணும் மருந்துகள்லாம் நிறைய கொடுக்கணும் மக்களை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் அதற்கு திமுக கொண்டு மாநில அரசோடு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த முதலமைச்சரவர்கள் பெருந்தன்மையோடு சொன்னார் இன்னைக்கு நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க கூட்டணியில் இருக்கிறப்ப சொல்லணும் அவர் சரி ஓட்டப்பட்ட அரிசி சொல்கிறார் ஆகஸ்ட் பதினெட்டு அனுமதி வந்துச்சுன்னு சொல்கிறார் அனுமதி காட்ட சொல்லுவோம் இன்னைக்கும் கேட்குறேன் இன்னைக்கு நான் பார்த்ததை உங்களுக்கு

அவர் சொன்னது உண்மைக்கு புறமா தான் உங்களுக்கு நான்தான் புள்ளிகரமாக சொல்லிட்டேன் நாங்கள் நூற்றி இருபத்தி ஏழு இடத்துல மிஷின் போட்டு வாங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்றேன் அதாவது பதிமூணு மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஏழு இடங்கள்ல வாங்கிட்டு இருக்குது அவரு ஆறு மூட்டர் தான் வாங்கிறாங்கிறாரு தெருவூற்றப்பட்ட அரிசி ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி அனுமதி கொடுத்த ஒரு பெண் பூங்குடிய விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க ஒன்றும் அறுவடையே பண்ணல அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னோட அறுவடை செஞ்ச நெல்லெல்லாம் மலையில் நிறஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தவறான தவறு சொல்லாமா அதை சொல்லுங்க பார்க்கலாம் ஏன் இப்படி இந்த தலைமை இந்த அரசியல் ஏன் பண்ணும் அது பதில் சொல்லுங்க ஆமா கவர்மெண்ட் மட்டுமே ஆந்திரா அரசு ஆந்திரா அரசு சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு ஒன்றிய அரசோடு இணக்கமாக அவருடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு இன்னைக்கு ஆட்சி செய்து விட்டது அதனால் சந்திரபாபு நாயுடு எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறதுக்கு நான் எல்லா பீகாராக இருந்தாலும் சரி அவங்க ஆள் என்ற மாநில மத்திய பிரதேசம் இருந்தாலும் சத்தீஸ்கர் இருந்தாலும் சரி அதே மாதிரி ஒடிசா எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு நான் கேட்குற நிதி தரமாட்டேங்கிறான் எந்த நிதியாக இருந்தாலும் தெரியும் டிஎஸ்சியாக இருந்தாலும் சரி மெட்ரோவாக இருந்தாலும் சரி கல்வித்துறைக்கு நீங்கள் புதிய கல்வி கல்வியில் கையெழுத்து போட்டா பணம் பன்னெண்டு பேர்ட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு கோடி தரமாட்டோம்னு சொன்னால் நாங்கள் இந்தி வேண்டாம் சொல்ல இந்தியை திணிக்க வேண்டாம் தான் கேட்குறோம் இந்திய வேண்டாம்னு சொல்ல இந்திய கட்டாயமாக திணிக்கி தமிழ்நாட்டில் தீங்கிக்கூடா தான் எங்க அதுக்காக ரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபா தரமாட்டாங்க ஒன்றிய அரசு தமிழத்துக்கு வேண்டிய நிதி கொடுத்துட்டா எங்களுக்கு இன்னும் நிறைய காரியங்களை மக்களுக்கு தேர்தல் சமத்து சொன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாமல் சொல்லாத வாக்குறையும் முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் அதனால் இந்த அரசு கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவர்கள் மக்கள் மத்தியில் இனிமேலாவது செய்தி அதாவது அந்த மா உணவுத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஏ மே ஏழாம் தேதி பொறுப்பேற்றோம் இதுவரை ஆட்சி புரிந்த ஐம்பத்தி நாலு மாதத்தில் எவ்வளோ மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்ட இந்த விவரத்தை தெளிவாக பத்து கிலோமணி மேலே பேசுகிறப்ப கரெக்டாக சொன்னார்னா பரவாயில்லை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஏமா ஆண்டுதோறும் நாற்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டா நான் புள்ளி வரும் சொல்லிட்டேன் ஒரு கோடி தொண்ணூத்தாறு லட்சம் சொல்லிவிட்டேன் ஆண்டுதோறும் ஆனால் அவர் இருபத்திரெண்டு லட்சத்தி ஐம்பாயிரம் ஒரு கோடி பாஞ்சு லட்சம் தான் நீங்கள் கொள்முதல் பண்ணிணுன்னு அதை சொல்கிறார் அதுக்கு நீங்கள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்களா

ஆமாம் அதை விவசாயிகளை வச்சுமே நெல் கொள்முதல் சம்மந்தமாக எல்லா நிகழ்ச்சி தலைவரும் வேற எந்த சப்ஜெக்டும் இல்லை அரசாங்கத்து மேல குறை சொல்றது இந்த பணியில நாங்கள் முழுமையாக ஈடுபட்டு முதலமைச்சரவர்கள் நல்ல நிறையா காரியங்களை செஞ்சுருக்கிறோம் உதாரணத்துக்கு சொல்கிறேன் அவங்க ஆட்சி காலத்துல முழு கடை பகுதி நேரக்கடை பிரிக்கப்பட்டது பத்தாண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு இன்னைக்கு ஐம்பத்தி நாலு மாத ஆட்சியில் நான் முதலமைச்சர் பொறுப்பேற்ற வந்து முழு நேர கடை பகுதி நேர கடை பிரிக்கப்பட்டது மூவாயிரத்தி முப்பத்தாறு ஐநூறு கடை ஐம்பத்தி நாலு மாசத்துல கூடுதலாக நான் இது நிறைய சொல்லலாம் நன்றி